Tirupparankunram தீபம் விவகாரத்தில் தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு வாக்கு வங்கிக்காக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பேசி வருவதாக பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றம் சாட்டியுள்ளார்.
2026 இன்னும் ஒரு 60-70 நாள்களில் வரக்கூடிய தேர்தலை மனதில் வைத்துக் கொண்டு அங்காளி பங்காளி என்று சொல்வதை ஆக சண்டைக்கு சச்சரவாகவும் வாக்கு வங்கிக்காகவும் பயன்படுத்துகிறதார் முதலமைச்சர் பயன்படுத்துகிறார் என்பதை நான் பகிரங்கமாக இந்த நேரத்தில் நான் என்னுடைய குற்றச்சாட்டை பதிவு செய்கிறேன்.
திருப்பரங்குன்றத்தில் வழக்கத்திற்கு மாறான இடத்தில் தீபம் ஏற்ற வேண்டும் என்று கூறுவதில் ஆன்மீகம் இருப்பதற்கான அடிப்படையே இல்லை என்று ஆகம அறிஞர் மூப்பே சத்தியவேல் முருகனார் தெரிவித்துள்ளார். News18 Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அளித்த பிரத்யேக பேட்டியில் கூறிய அவர், தீபம் வேறு ஜோதி வேறு என்று விளக்கம் அளித்துள்ளார்.
கோயில் எந்த இடத்திலே இப்பொழுது ஏற்றி கொண்டிருக்கோ அதுக்கு மாறாக இன்னொரு இடமாகிய தர்கா பக்கத்திலே ஏற்ற வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இவர்கள் இப்பொழுதுதான் சமீப காலமாக தீபத்தூண் என்று எடுத்து அது ஒரு புதிய பெயரை அதற்கு கொடுக்கிறார்கள். அந்த பெயரில் அது விளங்கியதா என்பதற்கு இதுவரைக்கும் எந்த ஆதாரமும் இல்லை. தீபத்தூண் என்று வருமானால் மிக முக்கியமான ஒன்றை நம்ம காமன் சென்ஸே சொல்லும். என்னன்னா, தீபம் என்பதும் ஜோதி என்பதும் ஒன்றா? அகல் விளக்கிலே ஏற்றினோமானால் அது தீபம். தீபம்னால சின்னதாக ஒரு திரி போட்டு அது மட்டும் தெரியுதுதான் தீபம். இவ்வளோ பெருசாக பேர்னா அதுக்கு பேர் ஜோதி. தீபம் வேறு, ஜோதி வேறு. நம்ம வீட்டில் வைக்கிறோம் பாருங்க, அதனால தான் அது கார்த்திகை மாதத்தில் அதை நினைப்பித்து நாம் வைப்பதனால இதுக்கு கார்த்திகை தீபம்னு பேர் வந்தது. ஆனால் மலையில் ஏற்றுவது எப்படி கார்த்திகை தீபம் எவன் சொன்னான்? அது ஜோதி, அருட்பெரும் ஜோதி. இப்போ நீங்க காட்டுகிற இடத்துல ஜோதி ஏற்ற முடியுமான்னு நீங்க சொல்லுங்க. அதுக்கு அது சம்மந்தமே இல்லையே. அப்போ இதில் வந்து என்ன அடிப்படையில் வேறவாக இருக்கின்றன என்பது நமக்கு தெரியுது. இதுக்கு இந்த கிளைமுக்கு இந்த கிளைம் அல்லது கோரிக்கை அல்லது உங்களுடைய ஆசை, உங்களுடைய வேண்டுதல் எதுவாக நீங்கள் சொன்னாலும் அதற்கு சரியான அடிப்படை இருப்பதாக தெரியவில்லை. லேட்டஸ்டாக வந்த தீர்ப்பில் என்ன சொல்றாங்க, யாரை ஏற்ற சொல்கிறார்கள்? இந்த கோயில் நிர்வாகத்தை போய் ஏற்ற சொல்கிறீங்களா? நீங்கள் என்ன சொல்றீங்க? கோயில் நிர்வாகம் ஏற்றினா ஏற்றட்டும், இல்லைன்னா இந்த மனுதாரர் போய் ஏற்றட்டோன்றாங்க. அப்போ அதில் அந்த இதுவே நீர்த்து போச்சு. அதனுடைய ஆன்மீக அடிப்படையை நீர்த்து போச்சு. அந்த தீர்ப்பிலேயே ஆன்மீக அடிப்படையை காணலை.